ஏன்டி என் புள்ள வாழ்க்கையை கெடுக்கணும்னு இத்தனை நாளா கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சியாடி? அதுக்கு தான் உன்னை வீட்டுக்குள்ள விட்டனா? பாருங்க, நீங்க என்ன எவ்வளவு வேணாலும் தப்பா பேசிட்டு போங்க, என்ன வேணாலும் பேசுங்க, நான் எல்லாத்தையும் பொறுத்துக்குவேன். ஆனா என் நாத்தனார் வாழ்க்கை நல்லா இருக்கணும். பாவம் வாயில்லாத புள்ள பூச்சி, அதுக்கு போய் ஏனோ தானோன்னு ஒருத்தனை கட்டி வைப்பீங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சீங்களோ? இங்க பாருடா, உன் பொண்டாட்டிய வாய் அடக்கிட்டு இருக்க சொல்லு. என் புள்ள விஷயத்துல தலையிடவ நானு.
ஏமா என்னதான் இருந்தாலும் நமக்கே மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்லம்மா. அவ்வளவு வயசானவருக்கு போய் கட்டி வைக்கணும்ன்ற.
நானே அம்புட்டு வயசு உள்ளவரை கட்டிக்க மாட்டேன். என்ன விட சின்ன பிள்ளை மகா, அவளுக்கு போய் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறீங்கன்னா நான் கம்முன்னு இருப்பேனா? எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கல்ல. நல்லா இருங்க, நல்லா இருங்க. என் புள்ள தான் இளிச்ச வாய்த்தனமா இருக்கிறா. எங்க உங்க அம்மா அப்படி இருக்காங்க?
சரி விடு, பாத்துக்கலாம்.
உங்களை விட சின்ன பிள்ளைங்க, அவளுக்குன்னு ஏகப்பட்ட ஆசைகள்லாம் இருக்கும். வயசான ஒருத்தருக்கு கட்டி வச்சுட்டு பின்னாடி இவ நல்ல பவுடர் போட்டாலும் நல்ல துணி கட்டினாலும் சந்தேகப்பட்டு பேசுவாங்க. அதெல்லாம் உங்க அம்மாவுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? என்னதான் புத்தியும் உங்க அம்மாவுக்கு? இவ சின்ன பிள்ளை, அவரு பெரிய ஆளு, அவங்க வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருக்கும்? கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா?
நீயாவது என் தங்கச்சி பத்தி யோசிக்கிறியே, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
மடி மகா, மா சொல்லுங்கம்மா. என்னம்மா அழுதியா? இல்லம்மா நான் அழலம்மா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒவ்வொரு தடவையும் இந்த மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளைன்னு உன் மனசுல நானும் ஆசையை வளர்க்குறேன். கடைசியில ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
இங்க பாரு, இப்ப என்ன என்ன ஆயி போச்சு? கடவுள் பிறக்கும் போதே எழுதி வச்சிருப்பாரு, இவங்களுக்கு இவங்க தான், இன்னாருக்கு இன்னார் தான். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க. எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, வரும்போது வருமா, பாத்துக்குவோம்.
கல்யாண ஆசையோட இருக்க என் பிள்ளைக்கு நான் இருக்கும்போதே கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். ஏங்க சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
புள்ளைங்க சாப்பிடட்டுமா, என்ன அவசரம், நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
அல்சர் வேற இருக்கு, இப்படி வெறும் வயித்தோட இருந்தா என்ன அர்த்தம்? கொஞ்சோண்டு ஏதாவது சாப்பிடுங்க.
அத்தை
என்னம்மா பேனை ஏன் அழுவுறா?
எப்பயும் போலதான் அத்தை, சாப்பிடுன்னு சொன்னாலே கண்ணுல பைப்பை திறந்து விட்டுறான். இவனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது?
என்ன துருவா குட்டி அழுதுட்டு இருக்கீங்களா? அழுக கூடாது, இங்க வாங்க இங்க வாங்க.
தாத்தாட்ட போங்க.
ஏன் அழுவுறீங்க? அழக்கூடாது தங்கம். எப்ப பாரு சோறு வேணாம் சோறு வேணானா, அப்புறம் எப்பதான் சாப்பிட்றதா இருக்கீங்க?
மடி அந்த குண்டான குடுமா, நான் சோத்தை ஊட்டி விடுறேன். நீ கொடுத்தீன்னா அவன் அப்படிதான் பண்ணுவான்.
இந்தாங்க அத்தை, நீங்களாச்சும் உங்க பேரனாச்சு, நான் அவருக்கு போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, நீ போ. பட்டுக்குட்டி எங்கிட்டு திரும்புங்க, சாப்பிடுவீங்க. துருவா சோறு வேணாம், அப்புறம் என்ன சாப்பிடுறதா உத்தேசம்?
சிக்கி சிக்கி
ஐயோ சிக்கன் வேணுமா? இது சிக்கன் குழம்பு தான், கொஞ்சோண்டு சாப்பிடுங்க.
சீச்சி இல்ல.
பாத்தீங்களாங்க, சீச்சி இல்லைன்னு நல்லா தெரியுது. இந்த அடி கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இதை சாப்பிட்டா அப்புறம் தாத்தா வண்டியில கூட்டிட்டு போவாரு. இல்லையா அப்புறம் அவ்வளவுதான், வண்டியில கூட்டிட்டு போக மாட்டாரு. என்ன சொல்ற?
வங்கி வங்கி போ வங்கி போ.
வண்டியில போகணும்னா சோறு சாப்பிடணும். இப்ப சோறு சாப்பிடுறியா என்ன?
சோறு எல்லாத்தையும் சாப்பிட்டா தான் நான் துருவாவை வண்டியில கூட்டிட்டு போவேன். சாப்பிடுங்க.
மணி ஆகுது, இன்ன வரைக்கும் வேலைக்கு போயிட்டு ஆளே வரலையே. என்னதான் பண்ணிக்கிட்டு திரியறான்னு தெரியல இந்த ஆளு. வரட்டு வரட்டும், இன்னைக்கு இந்த சொட்ட மண்டையில பொளந்து விட்டுறேன். காலையில சொன்னேன் அரிசி தீந்து போச்சு, அரிசி வாங்கிட்டு வா, நாளைக்கு உழ வைக்க கூட அரிசி இல்லைன்னு. அரிசி வாங்கிட்டு வரானா இல்லையான்னு வேற தெரியலையே. இந்த ஆளு வாங்கிட்டு வருவான்னு நான் இன்னைக்கு ரேஷன் கடையில வேற அரிசியை வாங்காம விட்டுப்புட்டேன் போ. ஐயோ, இது எழுதுற பேனா வேற ஸ்கூலிலேயே விட்டுப்புட்டு வந்துட்டேனே. அம்மா கிட்ட சொன்னா அம்மா வேற அடி உரிச்சிருமே. இப்ப என்ன பண்றது?
ராஜாவின் ராஜாவ தந்திரங்கள் நிக்காம தள்ளாடும் மந்திரங்கள். ஏன் ராசா நீ எங்க போன?
எப்பா என்னப்பா தள்ளாடிக்கிட்டே வாரே?
ஏய், அப்பனை பார்த்து தள்ளாடிட்டு வரேன்ற அப்படியே ஒரு குத்து குத்துனேன்னு வையே. அப்ப ஸ்டெடியா வரேன்டா, ஸ்டெடியா வரேன்.
அம்மா அப்பா வந்துருச்சு. வந்துட்டானா?
ஏன் அவனே என்னடா படிக்கிற? படிச்சு என்னடா கலெக்டர் ஆவடா ஆக போற?
அவன் கலெக்டர் ஆவது இருக்கட்டும், நீ என்ன ஆயிட்டு வந்திருக்க?
ஏ சலா அமுதா அமுதா டலை அமுதா.
எங்க அரிசி?
என்ன அரிசி?
புழுங்கல் அரிசி. சோறு பொங்கறதுக்கு தேவையான அரிசி புழுங்கல் அரிசி.
ஆமா அமுதா, புழுங்கல் அரிசி கேட்டியே.
கேட்டேன், அரிசி எங்க?
அரிசி அது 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 அமுதா வாங்கி வச்ச அமுதா, மறந்துட்டு வந்துட்டேன் அமுதா.
வாங்கி எங்க வச்ச?
அதுதான் எங்க வச்சேன்னு தெரியல அமுதா.
தெரியாது. எப்படி தெரியும்? அதான் மண்டைக்கு ஏறி போய் தள்ளாடிக்கிட்டு வரியே, அப்புறம் எப்படி தெரியும்?
சரி அமுதா, காலையில எடுத்துட்டு வந்துடுறேன் அமுதா.
காலையில சோறு பொங்க தான் அரிசி இல்லைன்னு சொன்னா காலையில எடுத்துட்டு வரானா? காலையில எடுத்துட்டு வந்து ராத்திரியில பொங்க போறியா? நிலம் வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணி தொலை.
ஐயோ அப்பா, நெஞ்சே அடைச்சுக்கிச்சம்மா. ஏறுனதெல்லாம் இறங்கிருச்சு ஒரு அடியில. அண்ணே செம்ம காமெடின்னு.
அக்கா எனக்கு பசிக்குது, சாப்பிடுவோமா?
ஏய் கம்முன்னு இரு, பெரியம்மாவுக்கு தெரிஞ்சா அடிச்சிருவாங்க. அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ தான் சாப்பிடணும்.
என்னக்கா நீ, எனக்கு ரொம்ப பசிக்குது. அண்ணன் எப்பதான் வரும்?
அண்ணே வர நேரம் ஆயிடுச்சு, அண்ணே வரும் இரு.
எனக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு வேணும், வயிறு கப கபன்னு பசிக்குது.
கொஞ்ச நேரம் இருவே, அதான் அண்ணே வந்துரும்ல. அண்ணே வந்தோடனே பெரியம்மா சாப்பாடு கொடுப்பாங்க, சாப்பிட்லாம்.
ஐய், பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்துட்டாங்க. பெரியம்மா பசிக்குது பெரியம்மா.
இங்க பாரு, சோறு சோறுன்னு கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேல. நான் எப்ப போறேனோ அப்பதான் சாப்பிடணும்.
ஏய் சின்ன பிள்ளைங்க கம்மன் இருத்தாங்க.
இங்க கம்முனு இருங்க. மூணுக்கும் ஆக்கி கொட்டுறதுக்கா நான் பிறந்திருக்கேன்.
கம்முன்னு இருன்னு சொன்னேன்ல, ஏன் பூ மாதிரி இப்படி பண்ற?
இல்லக்கா பசிக்குது அதுதான்.
அண்ணே வந்தா தருவாங்க, கம்முன்னு இரு.
தங்கங்களா, டிவி பாக்குறீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாமா, எவ்வளோ நேரமா டிவி பார்த்துட்டே இருக்குது, பசிக்குதுமா.
அவ்வளவுதான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் சாப்பாடு எடுத்து வைக்கிறது தான். எடுத்து வைக்கிறேன், போய் கை கழுவிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
இங்க பாரு, சாப்பாடு எடுத்து வைக்கும்போது இங்க உட்கார கூடாது, வெளியே எந்திரிச்சு ஓடிடணும், சரியா?
ஆ சரிங்க பெரியம்மா.
தங்கங்களா, நீங்க போய் கை கழுவிட்டு வாங்கப்பா, போங்க.
ம் சரிம்மா. உங்க பெரியம்மா ஏதாவது பேசுவா, நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
இல்லை பெரியப்பா பரவாயில்ல.
ஏன்க்கா அவங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இருக்காங்க, நமக்கு அம்மா அப்பா இல்ல?
நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் பூமாரி.
வரமா?
ம் ஆமாம்.
வண்டி பெரிய வண்டி
நீ சாப்பிடு, வண்டியில போகலாம், சரியா? இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, வண்டியில போவோம்.
புச்சு புச்சுன்னு வண்டியில போனா
புட்டு புட்டுன்னு போகலாம், சாப்பிடு.
பாரு எரும மாடு போகுது பாரு. எருமை எருமை ஐச்சாதி. என்னைய சந்தோஷம், இப்பதான் மாட்டை ஓட்டிட்டு வர? ஆமாங்க, அங்க காட்டுல களை பறிச்சு போடணும்னாங்க. பறிச்சு போட்டுட்டு எறும்பு பாலெல்லாம் கறந்து சொசைட்டில ஊத்திட்டு கூட்டிட்டு வந்தேன்.
அதுக்குன்னு இம்புட்டு நேரமா நீ ஒத்தையால கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க?
இதுல என்னங்கக்கா இருக்கு, நான் வேலை செஞ்சாதானே பாப்பாங்க ரெண்டு பேரும் சாப்பிட முடியும்.
இந்த வயசுல இந்த பையனுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, ரெண்டு தங்கச்சிங்களை வச்சுக்கிட்டு பெரியம்மா வீட்டில் எம்புட்டு கஷ்டம். சரியா பார்த்துப்போ, பிள்ளைங்க உன்னதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குங்க.
சரி வரேங்க்கா. வரேங்கண்ணா. ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. தாத்தா தாத்தா. ம் டாட்டாப்பா.
பாவம் இல்லைங்க அந்த பையன், இந்த வயசுலயே குடும்பத்தையும் சுமந்துக்கிட்டு இப்படி பெரியம்மா வீட்டில் அஞ்சுக்கும் பத்துக்கும் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன பண்றது, ஒவ்வொருத்தர் வாங்கிட்டு வர வரோம் அப்படி.
நம்ம வீட்டில எல்லாம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டுறோம், இதுங்க வேண்டாம் வேண்டான்னுதுங்க. ஆனால் இல்லாத பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு ஏங்கிக்கிட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தா நரக வேதனையாக இருக்குங்க.
ம் ராஜேஸ்வரி இங்கே இரு சரியா, எங்கிட்டும் அவுந்துகிட்டு போயிடாத. ஐயோ ஐயோ ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி. ஐயோ கருத்தம்மா நீ வேறயா? சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க, கத்தக்கூடாது சரியா? அப்புறம் பெரியம்மா வந்து அடிப்பாங்க. ம் நான் போய் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டுக்கு வரேன்.
அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா.
இருப்பாப்பா.
உமா குமாரி
அண்ணே வந்துட்டியானே?
வந்துட்டேம்மா. சாப்பிட்டீங்களா?
இல்லனே, பெரியம்மா கிட்ட சோறு கேட்டேன், தரவே இல்ல.
சரி சரி, பெரியம்மா வேலையா இருப்பாங்க, அதனாலதான் தந்திருக்க மாட்டாங்க. சரியா? அதான் அண்ணன் வந்துட்டல, சாப்பிடுவோம்.
ரொம்ப பசிக்குதுனே. நீ ஏன் லேட்டா வந்த? சீக்கிரமா வர வேண்டிதானே.
நேரமா வந்திருப்பேன்டா. அண்ணனுக்கு களை பறிச்சு எல்லாம் போட்டேன்னா அண்ணனுக்கு உடம்பெல்லாம் அசதியாகி போச்சா, அதுதான் சரி கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
வேலை ரொம்ப கஷ்டமானு.
ஏய், வேலையெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை அண்ணனுக்கு.
நீ பொய் சொல்ற, உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தானே?
லூசு, அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை அண்ணனுக்கு. சரியா?
என்னப்பா சந்தோஷ், மாடெல்லாம் எங்க?
ஆ பெரியம்மா, மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வந்து பின்னாடி கட்டிட்டேன் பெரியம்மா.
இடமெல்லாம் களை பறிச்சு போடணும்னு சொன்னனே, பறிச்சு போட்டியா?
ஆ ரெண்டு காடு பறிச்சுட்டேன் பெரியம்மா, இன்னும் ரெண்டு காடு இருக்குது, அதை நாளைக்கு பறிச்சு போட்டுறேன்.
ரெண்டு காடு தான் பறிச்சு போட்டியா? காலையில இருந்து ரெண்டே ரெண்டு காடு தான் பறிச்சு போட்டியா?
இல்லை பெரியம்மா, மழை வேற வந்திருக்குல்ல, அதனால சவதியா கிடக்கு. அதுவும் இல்லாம காலே வைக்க முடியல, கொஞ்சம் ஈரம் கம்மியா இருந்தா தானே பறிக்க முடியும்.
இங்க பாரு, சும்மாலாம் சோறு போட முடியாது, வேலை செஞ்சாதான் எதா இருந்தாலும் கிடைக்கும். அதனால நாளைக்கெல்லாம் வெரசா எல்லா வேலையும் முடிக்கிற வழியை பாரு.
ஆ சரிங்க பெரியம்மா.
சரி சரி, எல்லாரும் வெளியே போங்க, பிள்ளைங்க சாப்பிடணும்.
ஆ சரிங்க பெரியம்மா.
சரி வாங்கடா, வாங்க, நம்ம வெளியே போய் உட்காந்துருக்கலாம்.
ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, சோறு மட்டும் பாரு, சோறு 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 சோறுன்னு உசுர் எடுக்க வேண்டியது.
ஐயோ, பேனா இருந்தா தானே இதுல எழுத முடியும். இப்போ என்ன பண்றது? உன் அம்மா கிட்ட போய் கேட்டுருவோம், இல்லைன்னா அவளைத்தான் இங்க அடி உழுகிறது இல்லாம அங்கேயே அடி உழுகும்.
ஒரு பக்கம் அடுக்கி வச்சா இது ஒரு பக்கத்துல இருக்கும், அப்பதான் பத்திக்கிட்டு வருது.
அம்மா அம்மா,
என்னடா படிச்சுட்டு தானே இருந்தேன், இங்க என்ன வேலை சமயக்கட்டுல?
அம்மா பேனா தீந்து போச்சுமா. அதாம்மா.
ஏனா தீந்து போச்சா? ஏடா முந்தா நேத்து தானே புது பேனா வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ளயுமா மைய தீருது?
ஆமாம்மா, தீந்து போச்சுமா.
தீந்து போச்சா இல்ல என்கிட்ட தொலைச்சிட்டு வந்தியா?
இல்லம்மா, தொலைக்கலம்மா, தீந்துதாம்மா போச்சு.
இந்த அளவு கடை எழுதுற நீயே?
ஆமாம்மா.
எத்தனை ரூபா பேனா?
கடையில அஞ்சு ரூபாம்மா.
எப்ப பார்த்தாலும் காசு காசு காசுதான். அப்பனுக்கும் பையனுக்கும் இதே ஒரு பொழப்பு. பத்து ரூபா எடுத்து வைக்க விட மாட்டானுங்க. ம், என்னடா இது, இந்த இடத்துல தான் இரநூறுவா வச்சேன், காசை காணோம். இங்க இருக்குதா? இல்லையே, இங்கேயும் இல்லையே, இந்த இடத்துலயும் இல்ல. எங்கிட்டு போனுச்சு? இங்க இரநூறுவா வச்சனே பாத்தியா?
இல்லம்மா, நான் பார்க்கலம்மா.
ஏடா இங்க வச்ச இரநூறுவா எங்கடா போகும்?
தெரியலம்மா, எனக்கு எப்படிம்மா தெரியும்?
வைக்கிற காசு எங்கிட்டு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குதே. உங்க அப்பா இந்த இடத்துக்கு வந்ததா?
ஆமாம்மா, நேத்து அப்பா தான் எங்கிட்ட எல்லாம் என்னமோ பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இவன் என்ன ஆள் இல்லாத நேரத்துல வேலையை காட்டியிருக்கான். பத்து ரூபா மிச்சம் பண்ணி புடிச்சு ஒளிய வச்சிருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துறானே படுபாவி.
அத்தி, இன்னைக்கு அப்பாவுக்கு டப்பா டான்ஸ் ஆட போகுது டோய்.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன.
வேஷம் நேசமா? ஏய் கடுகு டப்பாக்கு பக்கத்துல இருநூறு ரூபா காசு வச்சனே, காசு எங்க?
என்ன அமுதா? காசு அங்கதானே அமுதா இருக்கும்.
சரி, இருநூறு ரூபா ஒத்த தாளா வச்சு நீ தான் உழவு பார்த்தேன்னு பையன் சொல்லிவிட்டான். எங்க எடுத்த, எடுத்துட்டு போய் என்னத்த பண்ணுன சொல்லு.
அப்ப நீ எடுத்த, அப்படிதானே?
அப்பன்னு இல்ல, எப்பவுமே நான் தான் அமுதம் எடுப்பேன்.
உன்னையே
ஓடிடுடா ஆறுமுகம்.
ஏய், நில்லுடா. ஐயையோ, அப்பாவுக்கு இன்னைக்கு தண்டனை காத்தா.